இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதிமூன்று முடிய. அக்காலத்தில் பரிசேயர் வந்து இயேசுவோடு வாதாடத் தொடங்கினார். வானத்திலிருந்து அடையாளம் ஒன்றை காட்டும்படி அவரை சோதித்தனர். அவர் பெருமூச்சு விட்டு, இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்பதேன்? இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவர்களை விட்டு அகன்று மீண்டும் படகேறி அவர் மறுகரைக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது மரியின் ஊழியர் சபையை தோற்றுவித்த ஏழு புனிதர்களை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. புனித பொன்பீலியூஸ், புனித அலெக்சீஸ், புனித அமதேயூஸ், புனித சொஸ்தேனூஸ், புனித மனேதுஸ், புனித போனகுத்தா, புனித ஹக். இந்த ஏழு நபர்களில் நான்கு பேர் திருமணமானவர்கள், மூன்று பேர் திருமணம் முடிக்காதவர்கள். இவர்கள்தான் அன்னை மரியானுடைய தூண்டுதலின் பெயரிலே மரியின் ஊழியர் சபையை தோற்றுவித்து இன்று உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்ற ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்ப ஏறக்குறைய இருபது நாடுகளுக்கு மேலாக இன்று நற்செய்தி பணியை செய்து வருகிறார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள், அதாவது அன்னை மரியாள் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்ட அந்த நாளில்தான் இந்த ஏழு பேருக்கும் மாதா காட்சி கொடுத்திருக்கிறார்.
இவர்கள் இன்று வியாகுல அன்னையினுடைய பக்தியை பரவச் செய்வதிலே மிகவும் அடிப்படையானவர்களாய் இருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஏழு புனிதர்களும் குழுவாக இணைந்து வாழ்ந்து நற்செய்தி அறிவித்திருக்கிறார்கள். இவருடைய உறவு குழு ஒற்றுமை எப்படி இருந்திருக்கிறது என்று சொன்னால், யாராவது ஒருவர் வெளியில் சென்று விட்டால் அவருடைய பிரிவை தாங்க முடியாத அளவிற்கு அவருடைய வருகைக்காக ஏங்கிக் கொண்டு காத்து கொண்டு இருப்பார்களா? இந்த ஏழு புனிதர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பண்பாக இதை நான் பார்க்கிறேன். இன்று நாம் குடும்பத்திலே அல்லது ஒரு குழுவிலே இருக்கிற பொழுது ஒருவர் மற்றவரை இப்படியாக அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம். இணைந்து ஒற்றுமையோடு இருக்க அழைக்கப்படுகிறோம். ஆனால் பல நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம்? ஒரு குழு வாழ்க்கையிலே ஒருவர் மற்றவருடைய குற்றம் குறைகளை ஏற்றுக்கொண்டு வாழாமல் மாறாக குறை பேசிக்கொண்டே இருக்கிறோம், பிறரை தீர்ப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். அதிலும் மற்றவர்களை குறித்து இல்லாதது பொல்லாததை பேசுவதிலே நாம் இன்னும் ஆர்வமாய் இருக்கிறோம். ஆனால் இந்த ஏழு புனிதர்கள், மரியின் ஊழியர் சபையை தோற்றுவித்தவர்கள், குழு ஒற்றுமைக்கு ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணமாக இருக்கிறார்கள். எனவே நாம் இந்த புனிதர்களிடமிருந்து இந்த நல்ல பண்பை கற்றுக்கொள்வோம். அதே போல இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், பரிசேயர்கள் வந்து இயேசுவோடு வாதாடுகிறார்கள். இந்த பரிசேயர்கள் கடவுளின் பெயரிலே அவருடைய சட்டத்தை அறிந்து செயல்படக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரோடு எப்பொழுதும் வாதாடிக்கொண்டே இருப்பவர்களாய் இருக்கிறார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இப்படியாக நம்மை வம்புக்கு இழுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உண்டு. நாம் எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் நம்மை விமர்சித்து நம்மிடத்தில் ஏதாவது ஒரு குறையை கண்டு நம்மை மட்டம் தட்டி நம்மை காயப்படுத்தி முடக்க நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் உண்டு. இந்த பரிசேயர் கூட்டமும் இப்படியாக இயேசுவை கேள்வி கேட்டு அவரை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்றுதான் நினைத்தது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர்களுக்கெல்லாம் அஞ்சவில்லை, இவர்களால் சோர்ந்து போகவில்லை.
மாறாக மிக தெளிவாக அவர்களுக்கு சில இடங்களில் பதில் கொடுக்கிறார், சில இடங்களிலே அவர்களை தவிர்த்து விடுகிறார். வானத்திலிருந்து அடையாளத்தை கேட்கிறார்கள். ஆண்டவர் இயேசு இதோ இந்த மண்ணுலகில் பிறந்த பொழுதே விண்ணில் ஒரு அடையாளம் தோன்றியது, ஒரு விண்மீன் எழுந்தது. அந்த விண்மீனை பார்த்துதான் மூன்று ஞானிகள் அல்லது அரசர்கள் இயேசுவை தேடி வந்தார்கள். அதே போல இதோ மெசியா தாவீதின் ஊராகிய பெத்லகேமில் பிறக்க வேண்டும் என்று இறைவாக்கினர்கள் முன் அறிவித்திருந்தார்கள். அதுபோல அங்கேதான் தாவீதின் வம்சத்திலே பெத்லகேமில்தான் யூதேய நாட்டில்தான் பிறந்தார். இப்படியாக வானில் தோன்றிய அடையாளத்தை இந்த பரிசேயர்கள் கண்டுகொள்ளவில்லை. இறைவாக்கினர்கள் சொன்னபடி அவருடைய பிறப்பு இருந்தது, அதையும் கண்டுகொள்ளவில்லை. ஆனாலும் இயேசுவோடு வாதாடி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களுடைய தேடல் என்பது உண்மையிலேயே மெசியாவை காண வேண்டும் என்பதல்ல, மாறாக வாதாட வேண்டும், இயேசுவை மட்டம் தட்ட வேண்டும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளை, இதுபோன்ற மனிதர்களை கடந்து செல்வோம். ஆண்டவருக்கு உகந்தவர்களாக ஒற்றுமையாக நற்செய்தி அறிவிக்க நாம் இணைந்து வாழ கற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. அன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளில் மரியின் ஊழியர் சபையை தோற்றுவித்த ஏழு புனிதர்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அந்த சபையின் வழியாக நீர் இந்த சமூகத்துக்கு செய்து வரக்கூடிய எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளில் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதி. குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக.
இதோ திருச்சபையின் தலைவர்கள், எங்கள் நாட்டின் தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாய் சுயநலம் பேராசை விடுத்து அவர்கள் எந்நாளும் உமக்கு உகந்த தலைவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதி. இயேசுவே ஆண்டவரே, இதோ நாங்கள் குடும்பமாக சமூகமாக ஒற்றுமையாக இருக்கும்படியாய் ஆசீர்வதி. நீர் எங்களை குற்றம் குறைகளோடு ஏற்றுக்கொண்டு மன்னித்து அன்பு செய்வது போல எங்களோடு இருப்பவர்களை மன்னித்து அன்பு செய்ய கற்றுக் கொடுப்பீராக. தூய ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். இதோ வேலை வாய்ப்பிற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்களுக்கு விரைவில் அருள் ஆசீர்வாதங்கள் கிடைக்க வேண்டுமாய் செபிக்கிறேன். ஆண்டவரே, இரக்கம் வையும். இவர்கள் மீது பரிவு கொண்டு இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமையட்டும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய அருள் துணை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.